இணையத்துடன் இணைத்தல், மொபைல் டேட்டா மற்றும் வைஃபை. இணையத்தை அணுக மொபைல் டேட்டாவையும் வைஃபையையும் பயன்படுத்துவது எப்படி என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். இணையத்தை பயன்படுத்தி நீங்கள் வங்கிக் கணக்கில் உள்ள இருப்பு தொகையை சரிபார்க்கவும் ஆன்லைன் பணப்பரிவர்த்தனைகளையும் செய்ய முடியும். எடுத்துக்காட்டு, ஒரு சுய உதவிக்குழு உறுப்பினரான பெண் கைவினை தயாரிப்பு பொருள்களை விற்ற பிறகு தனது வங்கிக் கணக்கில் இருப்பு தொகையை ஆன்லைனில் சரிபார்க்கிறார். டிஜிட்டல் பரிவர்த்தனையை தொடங்குதல். UPI, PhonePe மற்றும் Google Pay போன்ற டிஜிட்டல் பேமெண்ட் தளங்கள் பணம் அனுப்புவதையும் பெறுவதையும் எளிதாக்குகின்றன. இந்த செயலிகள் பாதுகாப்பானது, வேகமானது மற்றும் நிதி பரிவர்த்தனைகளை செய்வதற்கு வசதியானது. எடுத்துக்காட்டு, ஒரு மீனவர் வியாபாரியிடமிருந்து பணம் பெற PhonePe பயன்படுத்துகிறார்.